சுரேஷ் அக்கா நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணுங்க. சரி சுரேஷ் பண்றேன். செங்கல்பட்டுல இருக்கீங்களா? செங்கல்பட்டு ராம். ஆமாக்கா எல்லாமே தெரியும். ஆமாக்கா எல்லாமே தெரியுமா? காலையில உங்க லைவ்ல உங்க ஹஸ்பண்ட் மா திறம் தெரிஞ்சாரு. அப்படியா? நானும் தான் இருந்தேன் விஜயகுமார். நானும் கடையில தான் இருந்தேன். வெங்கடேஷ் ஹாய். அக்கா வீட்டு பக்கத்துல மெடிக்கல் இருக்கா? இருக்குது சுரேஷ், மெடிக்கல் இருக்குது. ப்ளீஸ் யாரும் தப்பாக பேச வேண்டாம். சண்டே சண்டே மளிகை கடையில லீவ் விட்டுருவாங்களா? அது யாருங்க சொன்னா? எந்த சண்டேயும் லீவ் கிடையாது, நம்ம விட்டாதான்.
சின்ன பால்
சின்ன பாலம்.
பதினாறு ரூபா தானே?
ஆமாமா பதினாலு ரூபா.
இது எவ்வளோ ஆண்டி?
எது
இது இது
ஜெல்லியா? ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா அவ்வளோதான்.
என்ன
இது இதுதாங்க ப்ளூ கலர்.
இது வேற?
அவ்வளோதான்.
பதினெட்டு. என்னடா வேணும்?
மேரிகோல்டு தான்.
பத்து ரூபா மீன் கோல்டா? நல்லதே பேசுங்கள், நல்லதே பேசுங்கள். ராமசுவாமி ஹாய், மாலை வணக்கம். இசைப்பிரியன் ஹாய். ராம் நீங்க இல்ல, பொதுவா சென்னை மளிகை கடை லீவ் விட்டுருவாங்க, நான் பார்த்துருக்கேன். அப்படியா? இல்லையே, நாங்கள் ஒரு நாளும் லீவே விட்டதில்லை. இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல யாருமே லீவுமே விட மாட்டாங்க. அவங்கவுங்க எங்கேயாச்சும் வெளியில போனால் லீவ் விடுவாங்களே தவிர மற்றபடி லீவுலாம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை லீவு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
Saravanan to Sunrise பத்து rupees. Sunrise Milky Bar everyday powder all items. Suresh அக்கா மெடிக்கல் போய் முப்பது மில்லி வைட்டமின் பி டுவெல் வாங்குங்க. முப்பது மில்லி வைட்டமின் பி போட்டே எதுவும் ஆகாதே சுரேஷ். நம்ம நெல்லை நம்ம பெருமை, அதான் திருநெல்வேலி கெத்து. ஒரு கிலோ சீனி கிடைக்குமா? சீனி கிடைக்குமே நம்ம நெல்லை. உங்க பேரு நம்ம நெல்லை நம்ம பெ-
கெடிகார செல் பெருசு ரெண்டு கொடுங்கம்மா.
ரெண்டு. வேற
அவ்வளோ.
முப்பத்தி ஆறு. இந்தாங்க.